மரம் இப்படி உள்ளோம். 5125 ஆண்டுகள், 5125 ஆண்டுகள். பூக்கும் காய்க்கும் பழக்காது, இலை உறங்காது. சாதாரண பச்சை உள்ள மரங்கள்லாம் இலை மூடிரும், எப்பவுமே மலர்ந்தாப்புலே இருக்கும். காய் நீர்ச்சத்து உறிஞ்சி கருகி கீழே விழுந்துரும். பொருளதும் பயன்படுத்த முடியாது. உறங்கா பொடிட்டு சொல்றது. 1, 2, 3, 4, 5 வருஷமா காட்சி கொடுக்குது. நவ திருப்பதியில குருஸ்தலம் 108ல 49வது திவிதேசம் நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். சுவாமி நம்மாழ்வாரை சேவிச்சாலே 108 பெருமாளை சேவிச்ச பலன் உண்டு. நவ திருப்பதியில குருஸ்தலம் 108ல 49வது திவிதேசம் நம்மாழ்வார் அவதார ஸ்தலம். எல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்க. 108 பெருமாளும் காட்சி கொடுத்த இடம். 12 ஆழ்வார்ல முதன்மை ஆழ்வார் நம்மாழ்வார். நம்மாழ்வாரை சேவிச்சாலே 108 பெருமாளை சேவிச்ச பலன் உண்டு. நவ திருப்பதியில குருஸ்தலம். எல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்க. 5125 ஆண்டுகள்.